அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய பக்தனுக்காக தினமும் வந்து தாயம் விளையாடிய ஏழுமலையான். தன் மீது உண்மையான பக்தி கொண்ட பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டிக் கொண்டதை மட்டுமல்லாமல் அவர்கள் கூடவே எக்காலமும் இருப்பவர் ஏழுமலையான். தன்னை தேடி வருபவர்களை எக்காலத்திலும் கைவிடாதவர். பக்தர்களை காக்க ஓடோடி வந்து உதவி செய்பவர். இவரை நம்பி வந்த ஒரு பக்தனை காப்பாற்ற வேங்கடவன் செய்த அதிசயங்களை பற்றி பார்ப்போம். வட இந்தியாவில் பிறந்தவரான ஆசாராம் என்ற துறவி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து அவரை தரிசித்த போது அவர் மீது ஏற்பட்ட தீவிர பக்தியின் காரணமாக திருமலையிலேயே மடமமைத்து தங்கி ஏழுமலையானை வழிபட்டு வந்தார். கோவிலுக்கு ஒரு நாளில் பலமுறை வந்து இவர் ஏழுமலையானை தரிசித்ததால் எரிச்சலடைந்த அர்ச்சகர்கள் இவரை கோவிலுக்குள் அதன்பின் நுழையாதவாறு தடுத்துவிட்டனர். இதனால் மனமுடைந்த ஆசாராம் தன்னுடைய மடத்திற்கு திரும்பினார். ஆசாராமன் பக்திக்கு மனமிறங்கிய ஸ்ரீனிவாசன் அன்றிரவு ஆசாராமன் மடத்திற்கே சென்று அவருக்கு காட்சி தந்தார். இதை கண்டு ஆசாராம் பேரானந்தம் அடைந்தார். மேலும் ஆசாராமுடன் பொழுதை கழிக்க விரும்பிய பெருமாள் அவருடன் தாயம் விளையாட்டையும் ஆடினார். இது தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒருமுறை ஆசாராமுடன் தாயம் விளையாடி கொண்டிருந்த வெங்கடேச பெருமாள் அதிக நேரம் கடந்து விட்டதை எண்ணி தன்னுடைய பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க அவசரமாக தான் செல்ல வேண்டியிருப்பதாக ஆசாராமிடம் விடைபெற்று தன் இருப்பிடமான ஆனந்த நிலையம் திரும்பினார். அப்படி அவர் போகும்போது தன் வைரத்தோடு ஒன்றை ஆசாராமன் மடத்திலேயே தவறவிட்டு சென்றார். மறுநாள் கருவறை நடை திறந்து பெருமாளுக்கு அலங்காரம் செய்ய தொடங்கிய அர்ச்சகர்கள் பெருமாளின் வைரத்தோடு ஒன்று இல்லாததைக் கண்டு அதிர்ந்தனர். எல்லா இடத்திலும் தேடிய பின்னர் இறுதியில் அது ஆசாராமின் மடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் ஆசாராம் தான் அதை திருடினார் என குற்றம் சுமத்தப்பட்டு மன்னர் முன்பாக நிறுத்தப்பட்டார். மன்னரும் இவரை சிறையில் அடைத்து 1000 கரும்புகளை இவர் ஒரே இரவில் தின்று முடிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பின்படியே ஆசாராம் சிறையில் அடைக்கப்பட்டு அவர் உண்பதற்காக 1000 கரும்புகளும் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அந்த ஏழுமலையானின் திருவிளையாடல் என்றெண்ணி அவரை பிரார்த்தித்தார் ஆசாராம். அப்போது அவர் இருந்த அறையில் ஒரு யானை தோன்றி அந்த கரும்புகளை எல்லாம் தின்று அதன் பின்னராக மறைந்தது. மறுநாள் காலை ஆசாராம் சிறை வைக்கப்பட்ட அறைக்கு வந்த மன்னன் கரும்புகளெல்லாம் தின்று முடிக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ந்தான். ஆசாராமன் தவசக்தியை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டான். அப்போது அங்கே அனைவருக்கும் முன்பாக காட்சி தந்த பெருமாள் தான் ஆசாராமன் பக்திக்கு இறங்கி ஆசாராமுடன் தினமும் தாயம் விளையாடியதாகவும், அப்போது ஒரு சமயம் கிளம்பும் அவசரத்தில் தானே தன்னுடைய வைரத்தோட்டை ஆசாராமன் மடத்தில் தவறவிட்டதாகவும் ஆசாராம் குற்றமற்றவர் என்றும் கூறினார். இதை கண்ட அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆசாராமன் பக்தியை மெச்சினார்கள். பெருமாளை இவருக்காக யானை உரு கொண்டு வந்து உதவியதால் வடமொழியில் யானை என்பதற்கான வார்த்தை ஹாத்தி. இவரது பெயருடனான ராமுடன் சேர்த்து hathiram baba என்றழைக்கப்பட்டார். இத்திருமலையிலேயே சமாதி அடைந்துவிட்ட பாபாவுடன் திருமால் இன்றும் அருவமாக தாயம் விளையாடுவதாக கூறப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக மடத்தில் இருக்கும் ஒரு அறையில் இரவு நேரத்தில் தாயம் விளையாட்டுப் பொருட்கள் வைக்கப்பட்டு அந்த அறை பூட்டப்பட்டு அனைவரும் வெளியேறி விடுவதாகவும், மறுநாள் காலை அந்த அறை திறக்கப்படும் பொழுது அங்கு தாயம் விளையாடப்பட்ட அறிகுறிகள் இருப்பதை எண்ணி பக்தர்கள் மெய்சிலுக்கிறார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.